Friends, TNPSC group 4 group 2 எக்ஸாமுக்கான புது சிலபஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ சிலபஸ் வைஸ் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. ஸோ அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அந்த பார்ட்டு தான் நம்ம தினமும் 50 வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். இந்த 50 வினாக்கள் 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள்லேருந்து எடுக்கப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கொஸ்டின் பார்த்துட்டோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? வாங்க பார்க்கலாம். தாமுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்மா தாமுல. தாமுல என்னும் சொல்லி பிரித்து எழுத கிடைப்பது என்ன கிடைக்கும்னா தாம் கூட்டல் உல. தாம் கூட்டல் உல, தாமுல. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். விளையாட்டுடையார். விளையாட்டுடையார் என்னும் சொல்ல பிரிச்சு எழுத கிடைப்பது என்னன்னா விளையாட்டு கூட்டல் உடையார். விளையாட்டுடையார், விளையாட்டு கூட்டல் உடையார். சரியா? இது நம்ம பழைய புத்தகத்துல இருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். புது புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்கள் நம்ம போட்டிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான். டெய்லி நீங்கள் ஒரு 50 கொஷின் படிச்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு போர்ஷனை ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். அந்த பிளானில் தான் நம்ம டெய்லி 50 வினாக்கள் போடுறோம். புக்குக்குள்ளே இருக்கிறது, புக்குக்கு பின்னாடி இருக்கிறது, பயிற்சி வினாக்கள், அப்புறமா புத்தகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வினாக்கள், இந்த ரெண்டையுமே சேர்த்து தான் நம்ம இந்த வீடியோவில் வரும். சரியாம்மா? ஓகே, எல்லா கொஷினுமே உங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்காது. ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் தான் தெரியாது. அந்த ரெண்டு தெரியாமல் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கிறது மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே போதும், நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தது அழகிலா. பாருங்க, அழகிலா இது எப்படி பிரித்து எழுதுவோம்னா அழகு கூட்டல் இலா. அழகிலா எப்படி பிரித்து எழுதணும்? அழகு கூட்டல் இலா. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவிக்குணவு. செவிக்குணவு இதை எப்படி பிரித்து எழுதுவோம்? செவிக்கு கூட்டல் உணவு. செவிக்குணவு எப்படி பிரித்து எழுதுவோம்? செவிக்கு கூட்டல் உணவு. இந்த மாதிரி பிரிச்சு எழுதுனதை சேர்த்து எழுதுகையும் கேட்கலாம், அல்லது சேர்த்து எழுதி பிரித்து எழுதுகன்னு கேட்கலாம், அல்லது சரியான தொடரை கண்டறி, பிரித்து எழுதியிருக்கிறதுல சரியான பிரித்து எழுதுதலை கண்டறி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சரியா? எப்படி பார்த்தாலும் நமக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். அடுத்தது சுவையுணரா. சுவையுணரா ஆன்சர் பார்த்துடலாமா? சுவை கூட்டல் உணரா. சுவையுணரா அப்படின்னா சுவை கூட்டல் உணரா. அடுத்தது பாருங்க வாயுணர்வு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வாயுணர்வு. இதுக்கு விடை பார்த்துடலாமா? வாய் கூட்டல் உணர்வு. பிரிச்சு எழுதணும்னா வாய் கூட்டல் உணர்வு. ஓகே, அடுத்த வினா பாருங்கம்மா. தந்துய்மின். தந்துய்மின் தந்து கூட்டல். அந்த இப்போ எப்படி இருக்குன்னா இந்த வார்த்தை ஒரு வார்த்தை கொடுத்து ரெண்டு அல்லது மூணாவும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. சரியா? அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தவங்களுக்கு தெரியும், 10ஆம் வகுப்பு வினாக்கள் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ரெண்டாவும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. அப்படி நமக்கு ரெண்டாக கொடுத்துருந்தா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பார்க்கணும். பட் நமக்கு ஆப்ஷனே இங்கே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. சரியா? தந்துய்மின் எப்படி பிரித்து எழுதுவீங்கன்னா தந்து கூட்டல் உய்மின். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இந்த மாதிரி வினாக்கள் இருக்குது. சரியா? தந்துய்மின், தந்து கூட்டல் உய்மின்.
அடுத்தது பார்த்தலாமா? வில்லெழுதி. வில்லெழுதி எப்படி பிரித்து எழுதுவீங்க? வில் கூட்டல் எழுதி. ஓகே, will கூட்டல் எழுதி, வில் கூட்டல் எழுதி, வில் எழுதி. கண்டிப்பாக நமக்கு மினிமம் 2 கொஷின் இருக்குது. சரியா? மினிமம் குறைஞ்சபட்சம் 2, அதிகபட்சம் எத்தனை வேணாலும் இருக்கலாம். இது 2 கொஷினாவது இல்லாமல் TNPSC questions இல்லை. அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் இது, படித்து வச்சுக்கோங்க, ஈஸியாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூட்டுமின். அடுத்தது பூட்டுமின். விடை பார்த்துலாமா? பூட்டு கூட்டல் மின். இதை எப்படி பிரித்து எழுதுனீங்கன்னா எப்படி இருக்குன்னா பூட்டு கூட்டல் மின், பிரித்து சேர்த்து எழுதணும்னா பூட்டுமின். அப்புறம் மறுபூசி. இதுவும் பழைய TNPSC வினா கொஸ்டின்ல இருக்கிறக்கூடிய ஒரு வினா தான், புத்தகத்துலேயும் இருக்குது. அதே வினா TNPSCயில் கேட்டிருக்காங்க எக்ஸாம். சரியாம்மா? மறுபூசி. விடை பார்த்துடலாமா? மறுப்பு கூட்டல் ஊசி, மறுப்பு கூட்டல் ஊசி, மறுப்பூசி. பிரித்து எழுதியும் கேட்கலாம், அல்லது சேர்த்து எழுதி பிரித்து எழுதி கொடுத்து சேர்த்து எழுதுகணும், வினாக்கள் கேட்கப்படலாம். ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாமா? மார்போலை. மார்போலை எப்படி பிரித்து எழுதுவோம்னா மார்பு கூட்டல் ஓலை. சரியா? பிரித்து எழுதணும்னா எப்படி கிடைக்கும்? மார்பு கூட்டல் ஓலை, மார்போலை. அம்மா இது புணர்ச்சி விதியெல்லாம் அந்த மாதிரி வருது வந்து 11th 12thலேயும் இருக்குது, 10thலேயும் இருக்குது புணர்ச்சி விதி. அந்த விதிகள் பற்றியெல்லாம் நாம் இப்போ படிக்கல, ஒன்லி பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக மட்டும்தான். சரியா? அதனால பகுபத உறுப்பில் இப்படி பிரிக்கணும், புணர்ச்சியில் இப்படி பிரிக்கணும்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது சும்மா நம்ம மீனிங் பொருள் தர மாதிரி பிரித்து எழுத போகிறோம், அவ்வளோதான். அடுத்தது பாருங்க, எமதென்று. எமதென்று இந்த சொல்லை பிரித்து எழுதும்போது என்ன கிடைக்கும்? ஆன்சர் பார்த்துடலாமா? எமது கூட்டல் என்று, எமதென்று பிரிச்சு எழுதுனீங்கன்னா எப்படி கிடைக்கும்? எமது கூட்டல் என்று. அடுத்தது பாருங்கம்மா, மொய் இலை. போன வீடியோவில் வெற்றிலை பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே மொய் இலை. விடை பார்த்துடலாமா? விடை என்னது? மொய் கூட்டல் இலை, மொய் கூட்டல் இலை, மொய் இலை. வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை, அந்த மாதிரி. சரியா? இது வந்து மொய் கூட்டல் இலை. அடுத்தது வாய் நீர். வாய் நீர். விடை பார்த்துடலாமா? வாய் நீர் என்ன ஆன்சர் வரும்னா வாயின் கூட்டல் நீர். அடுத்தது பாருங்க, வெந்துலர்ந்து. வெந்துலர்ந்து இதை எப்படி பிரிச்சு எழுதுவீங்க? வெந்து கூட்டல் உலர்ந்து. சரியா? வெந்துலர்ந்து, வெந்து கூட்டல் உலர்ந்து. ஓகே, காடிதனை.
காடிதனை. இது எப்படிமா பிரித்து எழுதலாம்? காடு கூட்டல் இதனை. காடிதனை, காடி அப்படி வராது, காடு கூட்டல் இதனை. சரியா? காடிதனை. அடுத்தது கருமுகில். கருமுகில், கருங்கிறது அது வந்து ஒரு பண்பு குறிக்கிறது. கருப்பாக இருக்குது, வண்ணம் அந்த மாதிரி வரும் இல்லையா, அதை குறிக்கிறது. அதனால் நம்ம மை விகுதி வரும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அப்போ கருமை கூட்டல் முகில். செம்மணல், அது அந்த இது குறிக்கிறது, செம்மை கூட்டல் மணல். அந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் இதுவும் கருமுகில், கருமை கூட்டல் முகில். ஓகே, அடுத்தது பாருங்க வெண்மதி. இதுவும் அதே மாதிரி தான். வெண்மதி, வெள்ளை நிற நிலா. ஸோ அப்போ வெண்மை கூட்டல் மதி, வெண்மை கூட்டல் மதி, வெண்மதி. அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாமா? எழுந்ததிர். எழுந்ததிர். ஆன்சர் என்ன வருமா? எழுந்து கூட்டல் எதிர். ஓகே, எழுந்ததிர் பிரிச்சு எழுதுனீங்கன்னா எழுந்து கூட்டல் எதிர். அடுத்து பாருங்க அறிவுண்டாக. அறிவுண்டாக. இப்போ அறிவு கூட்டல் உண்டாக, அறிவு கூட்டல் உண்டாக, அறிவுண்டாக. சரியா? பிரிச்சு எழுதணும்னா தெரியணும், பிரித்து கொடுத்து சேர்த்து எழுத சொன்னாலும் தெரியணும். சரியான பிரித்தெழுதலை கண்டறிக, பிரிச்சு எழுத தொடர கண்டறின்னு கேட்டாலும் நமக்கு எழுத தெரியணும். அப்புறம் பாருங்க நா தொலைவில்லை. இந்த மாதிரி 3 பிரித்து எழுதுறது தான் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கும். 10th புக்லேயும் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு வினா தான் இதுவும். நா தொலைவில்லை பார்த்துடலாமா? நான் கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை, நா தொலைவில்லை. ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாம். பிணி நோயுற்றோர். பிணி நோயுற்றோர். இதெல்லாம் கண்டிப்பாக கேட்குற வினாக்கள்மா, பார்த்துக்கோங்க. ஒரு சில வினாக்கள் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும் அதை நீங்கள் குறித்து வச்சிங்கன்னா கூட போதும். ஏன்னா மற்றது எல்லாமே புக்கில் இருக்கிறதா நமக்கு ஈஸியாக பிரித்து எழுதக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி 3 டேர்ம் 3 தான் பிரிக்கிறது வந்து கேட்டிருக்காங்க நிறைய டைம். சரியா? ஸோ அதை நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். பிணி நோயுற்றோர் ஆன்சர் என்னன்னு பார்த்தலாமா? பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர், பிணி நோயுற்றோர். அதே மாதிரி அடுத்த வினா பாருங்க, இயல்பீராறு. ஈராறு அப்படின்னா நம்ம பிரிச்சு எழுதுறதுக்கு தெரியும். ஸோ அப்போ ஆன்சர் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இயல்பீராறு அப்படின்னா எப்படி எழுதுவோம்னா இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு.
இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு, இயல்பீர் ஆறு. அப்புறம் பாருங்க, நன்மொழி, நல்ல மொழி, ஒரு பண்பு தானே சொல்கிறோம். அப்போ எப்படி பிரித்து எழுதுவோம்? நன்மை கூட்டல் மொழி, நன்மை கூட்டல் மொழி, நன்மொழி. அடுத்த வினா பார்த்துலாமா? எனக்கிடர். எனக்கிடர் என்னும் சொல்லி பிரித்து எழுதும்போது என்ன கிடைக்கும்? எனக்கு கூட்டல் இடர். ஆன்சர் என்ன வந்துடுமா? எனக்கு கூட்டல் இடர், எனக்கிடர். என கூட்டல் இடர் கிடையாது, எனக்கு கூட்டல் இடர், எனக்கிடர். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, தொழுதேத்தி. தொழுதேத்தி, தொழுது கூட்டல் ஏத்தி. சரியா? தொழுதேத்தி எப்படி பிரிச்சு எழுதுவீங்க? தொழுது கூட்டல் ஏத்தி. பிரிச்சு எழுதியிருந்தாங்கன்னா சேர்த்தெழுது தெரியுங்க, தொழுதேத்தி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? உண்டென்று. இதை பிரிச்சு எழுதுனா எப்படி கிடைக்கும்னா உண்டு கூட்டல் என்று, உண்டென்று. இது மாதிரி இது எப்படி சேர்த்து எழுதணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்லறம். இப்போ தானே நம்ம வந்து பார்த்தோம் நன்மொழி, அதே மாதிரி தான் இதுவும் நல்லறம். நன்மொழி மாதிரி இதுவும் நல்லறம். ஸோ நன்மை கூட்டல் அறம். அடுத்த வினா பார்த்தோம்னா ஒருவர்க்கு. ஒருவர்க்கு இது எப்படி பிரிச்சு எழுதுவீங்கம்மா? ஒருவருக்கு எப்படி பிரிச்சு எழுதுவோம்? ஒருவன் கூட்டல் கு, ஒருவன் கூட்டல் கு, ஒருவருக்கு. சரியா? ஒருவருக்கு. அடுத்து பாருங்க, இழிவன்று. இழிவன்று என்னும் சொல்ல பிரிச்சு எழுதணும்னா எப்படி கிடைக்கும்னா இழிவு கூட்டல் அன்று. இழிவன்று எப்படி பிரிச்சு எழுதுவோம்? இழிவு கூட்டல் அன்று. அடுத்து பார்த்தோம்னா சால்பென்னும். சால்பென்னும் பிரிச்சு எழுதுனீங்கன்னா சால்பு கூட்டல் என்னும். அதே மாதிரி ஈண்டினியான். ஈண்டினியான் எப்படி பிரிச்சு எழுதுவீங்கம்மா? எப்படி பார்த்தலாமா? ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான். ஈண்டினியான் எப்படி பிரிச்சு எழுதுவோம்? ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான். அடுத்த வினா பார்த்தலாம். காண்டகு. காண்டகு என்னும் சொல்ல பிரிச்சு எழுதும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? காண்டகு. விடை பார்த்துடலாம். கான் கூட்டல் தகு. கான் கூட்டல் தகு சேர்த்து எழுதணும்னா எப்படி கிடைக்கும்? காண்டகு. அடுத்து பார்க்கலாமா? சேவடி. சேவடி. ஆன்சர் என்னமா? செம்மை கூட்டல் அடி. சேவடி செம்மை கூட்டல் அடி. இது கொஞ்சம் புதுசாக இருக்குது, அதனால் நான் இது கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தை நோட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். வெவ்வேறு பாணி. இது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்குது. சரியா? படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காட்டாலும் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பழைய கொஷினில் இருக்குது. அந்த மாதிரி வெவ்வேறு பாணி.
இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்க சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக நம்ம குட்டி குட்டியாக ஷார்ட்ஸாகவே போட்டுட்டோம். அது ரொம்ப திருப்பி திருப்பி ஏன் அதே டைம் வேஸ்ட் பண்ணுதுன்னு அப்படி சில பேர் பார்க்கலன்னா அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? ஹின்ஸ் மாதிரி இருக்கும். வெவ்விருப்பாணி, இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னா வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. வெவ்விருப்பாணி இருப்புன்னு தான் நானும் நினச்சேன், இல்லை வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி தான் ஆன்சர். சரியா? வெவ்விருப்பாணிக்கு. அடுத்தது பார்த்துலாமா? மற்றிரண்டு. மற்றிரண்டு எப்படி பிரித்து எழுதுவோம்? மற்று கூட்டல் இரண்டு, மற்று கூட்டல் இரண்டு, மற்றிரண்டு. சரி, அடுத்து வேணா பார்த்துடலாம். குருசேற்றி. குருசேற்றி குருசு கூட்டல் ஏற்றி சேர்த்து எழுதுனீங்கன்னா குருசேற்றின்னு வரும். சரியா? அப்போ விட என்னன்னா டி தான். குருசேற்றினா குருசு கூட்டல் ஏற்றி. அடுத்து பாருங்க தன்னறிய. தன்னறிய எப்படிமா பிரித்து எழுதுவோம்? தன் கூட்டல் அரிய. தன்னறிய பிரித்து எழுதணும்னா தன் கூட்டல் அரிய. அடுத்து பாருங்க தவிப்பெய்தி. தவிப்பெய்தி எப்படி ஆன்சர் வரும்? தவிப்பு கூட்டல் எய்தி. சரியா? தவிப்பெய்தி பிரிச்சு எழுதுனீங்கன்னா தவிப்பு கூட்டல் எய்தி. ஓகேம்மா. அடுத்தது பாருங்க இத்தகைய. இத்தகைய எப்படிம்மா பிரிச்சு எழுதுவீங்க? ஈ கூட்டல் தகைய. ஈ கூட்டல் தகைய, இத்தகைய. பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் நுணுக்கமாக ஒன்று ரெண்டு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதை நான் பிரித்து வச்சுக்கோங்க. இத்தகைய ஈ கூட்டல் தகைய. அப்புறம் மனநலம், இது நமக்கு தெரிஞ்சதான். மனநலம் எப்படி பிரித்து எழுதுவோம்? மனம் கூட்டல் நலம் இல்லையா? அவ்வளோ ஈஸி தான். மனம் கூட்டல் நலம், மனநலம். அடுத்தது இருப்பு முளை. இருப்பு முளை இதை பிரித்து எழுதணும்னா என்ன கிடைக்க பாருங்க, இரும்பு கூட்டல் முளை தான். நானும் இருப்பு கூட்டல் முளைன்னு தான் படித்தேன், அப்புறம் புக்லையும் பார்த்தேன். இந்த மாதிரி தான் பிரித்து கொடுத்துருக்காங்க, இருப்பு கூட்டல் முளை. சரியா? இதுதான் புக்கில் கொடுத்துருக்கிற விடை, கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தலாமா? ஈண்டிவரே. ஈண்டிவரே இதை எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈண்டு கூட்டல் இவரே, ஈண்டிவரே. இதை எப்படி பிரித்து எழுதுவீங்க? ஈண்டு கூட்டல் இவரே. அடுத்தது பார்த்தலாமா? எடுத்துரைக்கும். எப்படி பிரித்து எழுதுவோம்? எடுத்து கூட்டல் உரைக்கும். அடுத்தது பங்கிட்டார். பங்கு கூட்டல் இட்டார், பங்கிட்டார். அதே மாதிரி தான் எழுத்திட்டார்னா எழுத்து கூட்டல் இட்டார், பங்கிட்டார் பங்கு கூட்டல் இட்டார். அதே மாதிரி எழுத்திட்டார்னா எழுத்து கூட்டல் இட்டார். அடுத்தது பார்த்தோம்னா என்றாகடியமான. இது கொஞ்சம் பெருசு இல்லை, வேற மாதிரி இருக்குது பாருங்க. என்றாகடியமான.
விடை பார்த்துடலாமா? என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன, இதுதான் என்னதுமா? என்றாகடியமான. ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வித்தியாசமாக இருக்கிற கொஷின்ஸும் வந்திருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஆறளவு, ஆறளவு. அப்போ ஆன்சர் என்னது? அருமை கூட்டல் அளவு. ஆறளவு பிரிச்சு எழுதுனீங்கன்னா அருமை கூட்டல் அளவு. பார்த்துக்கோங்க, ஆ தான் அங்கே கொடுத்துருக்காங்க, ஆனால் விடை வந்து அருமைன்னு வருது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், கருங்கோல். இது நமக்கு தெரிஞ்சது தான். கருங்கோல், கருமை கூட்டல் கோல். அடுத்து வேணா பார்த்துடலாமா? அடுத்தது பெருந்தேன். பெருந்தேன், பெரிய தேன் இல்லையா? ஸோ பெருமை கூட்டல் தேன், பெருந்தேன். ஆன்சர் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பெருமை கூட்டல் தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 50 வினாக்கள் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் 50 வினாக்கள் பாருங்களேன். வெறும் 15 நிமிஷத்தில் நம்ம 50 வினாக்கள் போர்ஷன் வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோலையும் இன்னொரு 3 வீடியோவில் நம்ம 50 சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக தான் இருக்குது. அதை எல்லாமே நம்ம ஃபுல்லாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா அடுத்த பார்ட்டு போகலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணி ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் பேஜை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்காகவே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டினியூஸாக நம்ம தொடர்ந்து படிக்கலாம், போடலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு வந்து கொஷின்ஸ் இன்னும் கொஞ்சம் அடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. உண்மையாகவே ஒரு லைக் கூட இல்லைன்னா கொஷினை டைப் பண்ணி அதுக்கப்புறமா அதை அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் என்ன போட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இன்னொரு 50 வீடியோ பார்க்கலாம்.